Hi friends, இது வந்து ஐஸ்வர்யா. நாங்கள் ஐஸுன்னு கூப்பிடுவோம். ஐஸ் வந்து புது பூனைலாம் கிடையாது. அவள் கோபி இருக்கும்போதுலேருந்தே இருக்கா. கோபி கூட விளையாண்டுட்டு அவங்க கூட சேர்ந்துலாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாள். இவ வந்து பக்கத்து வீட்டு பூனை, அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டா. கோபி இருக்கும்போது ஐஸை வந்து மிலிட்ரி அம்மு பொம்மிலாம் வந்து அடிப்பாங்க. ஆனால் அவள் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாள். கோபி தொலைஞ்சதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, மில் அவங்க அடிக்க ஆரம்பித்தோடனே ஐஸ் வந்து ஓடிட்டா. திருப்பி அவங்க வீட்டுக்கே போயிட்டா. அப்பப்போ சாப்பாட்டுக்கு மட்டும் வருவாள். ஐஸுன்னு கூப்பிட்டா வந்துடுவா, எங்கே இருந்தாலும் வந்துடுவா. வந்தால் அவளுக்கு இந்த காம்பவுண்ட் சுவர் மேலே நாங்கள் வந்து சாப்பாடு வைப்போம், அவள் வந்து சாப்பிட்டு போயிடுவா. ஏன்னா கீழே இறங்க விட மாட்டாங்க இவங்கெல்லாம் மிலிட்ரிலாம். அதனால் காம்பவுண்ட் சுவர்லேயே சாப்பிட்டு அப்படியே போயிடுவா. குட்டி பீம்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க அவளை. இந்த பொம்பளை பூனைங்க மட்டும்தான் அடிக்காங்க. இப்போதைக்கு ஐஸோட நிலமை வந்து இதுதான். போக போக என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். Thank you friends, bye.